அற்புதராம் இயேசுவின் வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பத்து. கடலின் பள்ளங்களை வழியாக்கினதும் நீர்தான் அல்லவோ? பிரியமானவர்களே, அன்று நானூற்றி முப்பது வருடமாக எகிப்தில் அடிமைகளாக கிடந்த இஸ்ரவேல் மக்களை விடுவித்து வழியிலே எதிராக இருந்த செங்கடலை இரண்டாக பிளந்து மகா ஆழத்தின் தண்ணீர்களாகிய சமுத்திரத்தை வற்றி போக பண்ணி அடிமைதனத்தின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் செங்கடலை கடந்து போக பண்ணுவதற்கு அத்தரையை கர்த்தர் தன் நாசியின் சுவாசத்தால் உலர்ந்த தரையாக மாற்றி அத்தரையில் தன் பிள்ளைகளின் கால்கள் சேற்றில் சிக்காமல் வழுக்காமல் அழகான பாதையை உருவாக்கி அதிலே நடக்க பண்ணின தேவன், செங்கடலை கடக்க செய்த தேவன் இன்று அதே வல்லமையோடு இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையின் அதிகாரத்தில் இந்த வார்த்தை கேட்கும் அன்புள்ளங்களே, பாதை அறியா பேதையாக இருக்கலாம். குறிப்பிட்ட காரியத்திற்கு எந்த வழியில் சென்றாலும் அது பிரச்சனையாகவே உள்ளது. பாதை எங்கும் இருள், கரடுமுரடான வழிகள், கோணலான வழியில் சிக்கி இருக்கிறேன், எல்லா வழிகளும் அடைப்பட்டிருக்கிறது என்று நினைத்து புலம்புகிறாயோ? இன்று இயேசுவின் நாமத்தில் அடியேன் சொல்லுகிறேன், ஒரு புதிய பாதையை, வழியை உனக்காக இயேசு கிறிஸ்து திறக்கிறார். எல்லா தடைகளை உடைக்கிறார். புதிய வழியை திறந்து ஒரு அற்புதம் செய்கிறார். கோணலானவைகளை செவ்வையாக்குகிறார். அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிறார். பாதையில்லா இடத்தில் ஒரு புதிய பாதையை உருவாக்கி அதில் கடந்து போக பண்ணுவார். உனக்கு எதிரான ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். எகிப்தின் சேனைகளை செங்கடலில் அமிழ்த்து போட்டவர் இன்று நம்மோடு இருக்கிறார். நமக்காக ஆண்டவர் யுத்தம் செய்வார். அவரை நோக்கி பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள். நிச்சயம் வெற்றியை தருவார், நிச்சயம் விடுதலை தருவார். ஆமென்.